மக்களே எல்லாருக்கும் ஒரு சிறப்பான வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க, மறக்காமல் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கூட லைக் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 12-2-2026 ஆகுது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக கேளுங்க, ரொம்பவே முக்கியமானதுங்க. அதாவது நம்ம அறிவித்ததுபடி இப்போ நடக்க போகுது. நம்ம வந்து சொல்லியிருந்தோம், பிப்ரவரியிலும் மழை பெய்யலாம், மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் ஒரு சிறிய மழைக்காலம் இருக்குது அப்படின்னு நம்ம அறிவித்து கொண்டு இருக்கிறோம். அந்த நாள் கிட்டத்தட்ட நெருங்கி வருகிறது. நம்ம எல்லாருமே ரொம்ப உஷாராக இருக்கணும். குறிப்பாக நம்ம அறுவடை விவசாயிகள், அறுவடை செய்பவர்கள் கண்டிப்பாக உஷாராக இருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், குறிப்பாக புதுச்சேரிக்கு தெற்கே மிக கனமழைக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாகுது. அதற்கான சாதகம் சாத்தியக்கூறுகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தென்கிழக்கே காற்று சுழற்சி ரொம்ப தீவிரமான ஒரு சுழற்சியாக இலங்கைக்கு தென்கிழக்கே தீவிரமாக சுழன்று கொண்டிருக்கிறது. இதனால் இலங்கைக்கு தென்கிழக்கே கனமழை வெளுத்து வாங்குது கடல்லங்க. இப்போ வந்து கடலில் மழை பெய்யுது. கடல் பகுதி இலங்கைக்கு தென்கிழக்கே சுமார் ஒரு 500 கிலோமீட்டர் அப்பால கடல் பகுதி முழுவதும் தற்பொழுது பலத்த சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. இது நான் என்ன சொல்ல வரேன்னா, கண்டிப்பாக நமக்கும் மழை இருக்குது, வாய்ப்புகள் ரொம்ப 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 அதிகமாகிட்டே இருக்குது. இப்போது இருக்கக்கூடிய அதிகாரப்பூர்வமான வானிலை அறிக்கையின்படி வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் தமிழகம் முழுவதுமே தமிழக மக்கள் எல்லாருமே உஷாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உஷாராக இருங்க, கவனமாக இருங்க. அறுவடை விவசாயம் ரொம்ப கவனமாக இருங்க. பிப்ரவரி ஒரு 17 தேதி கூட அறுவடை வந்து முடிக்க பாருங்கள். பிப்ரவரி இறுதி நாள் காற்றழுத்த தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலத்தால் மழை அடைமழையாக பதிவாகலாம், வாய்ப்பு இருக்குது. இதனால் எல்லா பொதுமக்களும் எல்லா விவசாயிகளும் ரொம்ப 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 உஷாராக இருங்க, கவனமாக இருங்க. அடுத்தடுத்து நம்ம விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து அறிக்கையை பாருங்கள். நன்றி, வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக மழை வரும். தமிழகம் நோக்கி தான் அந்த தாழ்வு பகுதி நகர அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. தமிழகம் நோக்கி தான் அந்த தாழ்வு பகுதி அல்லது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு சிறப்பான ஒரு இந்த சுழற்சி எத்தனை நாள் மழை கொடுக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு 3 நாளைக்கு மழை இருக்குங்க. 3 நாளைக்கு மழை தரும். தமிழகம் முழுவதுமே இந்த சுழற்சினால் மழையோட தாக்கம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த அறிக்கையெல்லாம் துல்லியமாக பார்க்கலாம். நன்றிங்க.